வேண்டும் வேண்டும் அம்சிகாவுக்கு பாலியல் சட்டம், பெண்களின் உரிமை, பெண்களின் உரிமை வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி வேண்டும்.
அம்சிகாவுக்கு
நீதி வேண்டும்.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வேண்டும் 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 வேண்டும். சட்டம் கைது செய்யப்பட வேண்டும். வேண்டும். குற்றவாளியை சட்டம் இறுக்கமாக்கப்பட வேண்டும். சட்டம், பாலியல் சட்டம், பெண்களின் உரிமை, பெண்களின் உரிமை. சிறு பொது அமைப்புகள், பெண்ணியம் சார்ந்த சமூக செயற்பாட்டாளர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய சமூகம் சார்ந்த செயற்பாடுகளிலே இறங்கி அதற்கான தீர்வுகளை பெறுகின்ற இந்த சமூக உணர்வோடைய சமூக பற்றாளர்களை இங்கே இணைந்து மட்டக்களப்பு மாவட்டத்திலே அம்சிக்கான நீதிக்கான குரலை நிலைநாட்ட வேண்டும். எதிர்வரும் காலங்களிலே எந்த ஒரு மாணவிக்கும் இவ்வாறான துயரியல் சம்பவம் இடம்பெறக்கூடாது என்கின்ற உன்னதமான நோக்கத்தோடு இன்று மட்டக்களப்பு மண்ணிலே நீதிக்காக நாங்கள் இறங்கியிருக்கின்றோம்.
இந்த பாதை பாலியல் துஷ்பிரயோகம் இடம்பெற்ற அந்த ஒரு ப்ரூஃப் ஆனதும் அதுக்கான ஒரு நடவடிக்கை எடுத்து அந்த சட்டத்தை வந்து இறுக்கமாக்கி அவங்களுக்கு வந்து உரிய ஒரு பாரிய அளவு தண்டனை கொடுக்கக்குள்ளே அதை இன்னொருவர் வந்து நினைக்கவும் மாட்டாங்க. இப்படி ஒரு ஒரு கட்டுமுறின செயற்பாடு வந்து செய்ய போகணும்னு நினைக்க மாட்டாங்க. இப்ப இழு இழுபட்டு கொண்டு போக்குள்ள ஒரு தீர்வுக்கு அது என்ன நடக்கும்ன்றதே தெரியாது, காலப்போக்குல மறந்து போயிடும். அப்ப எதிர்வரும் காலங்கள்ல வந்து பாலியல் ரீதியான வன்முறைக்கு உடனடி நடவடிக்கை எடுத்து ஆஹ் என்ன சொல்றது, அந்த சட்டத்துல இருந்து தப்பிக்காதவாறு ஒரு தண்டனை ஒன்று அவங்களுக்கு கொடுக்கணும். அது யாரா இருந்தாலும் சரி. அப்படி ஒரு சட்ட நடவடிக்கை கொண்டு அரசாங்கம் முன்னெடுக்கணும்ன்றதை நான் எந்த சொந்த விஷயமா கேட்டுக்கொள்றேன், சொந்த ஒரு ஆக்ரோஷமா அதை கேட்டுக்கொள்றேன். எனக்கு அது கட்டாயம் சின்னதுல இருந்து நிறைய இந்த விஷயங்களை கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு இன்னும் இப்படியே போய்கொண்டுதான் இருக்கு. வெளியில தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கு. இதுல இருக்கிற எல்லாருமே வந்து அப்படியான விஷயங்களுக்குள்ள வேலை செஞ்சாக்களா தான் இருக்கிறாங்க. சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய பிரச்சனை வெளியில இருக்கு இந்த பாலியல் துஷ்பிரயோகம் சம்பந்தமான விடயங்கள். காரணம் என்னன்னா, இப்ப நடந்து கொண்டிருக்கிறத பார்த்தாலே நமக்கு தெரியும்.
பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்ட எங்கள் ஓர் சகோதரிக்காக நாங்கள்
அட ஒரு ஆள் குறைஞ்சிக்கிறான்.
வேண்டும் வேண்டும் அம்சிகாவுக்கு வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும். நீதி வேண்டும். நீதி. எங்களுக்கான தேவை நீதியின் குரல். சில்பி அம்சிகாவின் நீதி.